வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவொற்றியூரில் ARG ஆயுஷ் சித்தா மருத்துவமனையின் திறப்பு விழா மற்றும் சித்த மருத்துவ முகாம் நடைபெற்றது. திருவொற்றியூர் தேரடி அப்பர்சாமி கோவில் தெருவில் புதிதாக ARG ஆயுஷ் சித்தா மருத்துவமனையின் திறப்பு விழா 30.4.2025 புதன்கிழமை காலை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் திருவொற்றியூர் கிழக்கு அரிமா சங்கம் மற்றும் ARG ஆயுஷ் கிளினிக் இணைந்து மெகா இலவச சித்தா வர்மம் மற்றும் பாத அழுத்த சிகிச்சை மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதில் தசை மற்றும் மூட்டு வலி, பாத சிகிச்சை, சர்க்கரை நோய், தைராய்டு, தூக்கமின்மை, தலைவலி மற்றும் ஒற்றை தலைவலி, அஜீரணம், கண் மற்றும் மூச்சு திணறல் நோய்களுக்கு சிறந்த முறையில் மருத்துவம் மற்றும் இலவச மருத்துவ ஆலோசனையுடன் இலவச மருந்தும் வழங்கப்பட்டது. முன்னதாக மருத்துவமனையின் உரிமையாளரான டாக்டர் ஜி அஜித் மற்றும் டாக்டர் சி அஸ்வினி தலைமையில் திருவொற்றியூர் கிழக்கு அரிமா சங்கத்தின் மாவட்டத்தின் முதல் துணை நிலை ஆளுநர் நரசிம்மன் என் துரைராஜ், தொழிலதிபர் எஸ் டி சங்கர் மற்றும் ஜே ரங்கநாதன் ஆகியோருடன் மருத்துவமனையில் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தனர். நிகழ்ச்சியில் சங்கத் தலைவர் சி முருகன், செயலாளர் பிரபு, பொருளாளர் செல்வகுமார், செந்தில் கண்ணன், செல்வம் ராமமூர்த்தி, 2025-26க்கான தலைவர் முருகேஷ், ராபின் அம்மையப்பர் குடும்பத்தின் நிறுவன தலைவர் ACL Srinivasan, K K Sami opticals KS Gopi, திரைப்பட நடிகரும் ஆயுர்வேத மருத்துவமனை ஜி ராஜ்குமார் மற்றும் அரிமாக்கல் K Balamurugan, Balan, P V Subramani, Vellaichamy, Padmanabhan, Ramesh, Chandrasekaran, Thilagar, doctor Ravi உட்பட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இலவச சித்த மருத்துவ முகாமில் அப்பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்களுடன் அரிமா சங்கத்தினர் பலர் கலந்து கொண்டார்கள். வருகை தந்த அனைவரையும் லயன் ஞானசேகரன் வரவேற்றார்.